இன்றைக்கி நாம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த புரட்டாசி மாதம், அதாவது இந்த புரட்டாசி மாதம் வந்துருச்சுங்கள, இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தான் இருக்கோம். எப்போதுமே 500 ரூபாய்க்கு மேலாகும் ஜாதகம் பார்க்க. ஆனால் இந்த ஒரு மாதம் மட்டும் வெறும் 100 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாம். ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்பினாலே போதுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவாங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம ஜாதக கட்டத்தை பார்த்து ஜனன கால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கு பிறகு இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. அதற்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். கடைசியாக எளிமையான பரிகாரங்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். சரி, ஓகே. உங்கள்கிட்ட ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட் பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. சரி, ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குரோதி வருடத்தோட ஆவணி மாதம் முடிஞ்சு புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது தொடங்கிடுச்சு. இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னாலே நம்ம சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியது அப்படிங்கிறதுல பெருமாளுக்கு உகந்ததொரு மாதம் எல்லாருக்குமே தெரியும். மகாவிஷ்ணுவுக்கு உகந்த மாதம் அப்படிங்கிறதுனால வைணவ ஆலயங்கள் எல்லாத்துலேயுமே சிறப்பு பூஜைகள் அப்படிங்கிறது நடக்கும். இந்த மாதம் முழுக்கவே பார்த்தீங்க அப்படின்னா மாமிச உணவு யாரும் சாப்பிட மாட்டாங்க. அப்படி ஒரு புனிதமான ஒரு மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். அதற்கு இந்த மாதத்தோட கிரக நிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட மாறுதல்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஆட்சி, உச்சம், பரிவர்த்தனை, வக்ரம், இப்படி சகல விதமான ஒரு மாற்றங்களும் இந்த ஒரு மாதத்தில் கிரக நிலைகளில் இருக்குது. அதாவது புத்திகாரகன் புதனுடைய வீடான கன்னிராசியில் சூரிய பகவான் மாதம் முழுக்க இருக்கிறாரு. அதே புதனுடைய இன்னொரு வீடான மிதுனத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. புதன் மாத தொடக்கத்தில் சிம்ம ராசியில் இருக்காரு. 3ஆம் தேதி அன்னைக்கு கன்னி ராசிக்கு போயிட்டு ஆட்சியும் அடைகிறாரு, உச்சமும் அடைகிறாரு. 20ஆம் தேதிக்கு மேலே துலாம் ராசிக்கு போயிடுவார். சுக்கிர பகவான் கன்னி ராசியில் இருக்காரு. 3ஆம் தேதி துலாம் ராசிக்கு போயிட்டு தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று உட்கார போறாரு. 28ஆம் தேதி அன்னைக்கு விருச்சக ராசிக்கு போக போறாரு. இதோட குரு பகவான் ரிஷபராசியில் இருந்துட்டு 29ஆம் தேதி வக்ரம் அடைகிறாரு. சனி பகவான் மாசம் முழுக்க கும்பம் ராசியில வக்ரம் அடைகிறாரு. ராகு மீன ராசியிலையும் கேது கன்னி ராசியிலையும் இருக்காங்க. இதுதான் இந்த மாதத்திற்குண்டான ஒரு கிரக நிலைகள் அப்படிங்கிறது. இந்த கிரகங்களுடைய ஒரு ஏகப்பட்ட மாறுதல்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய நன்மைகள் அப்படிங்கிறத கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கு. அந்த ஒரு வகையில் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு கடனால் அவமானப்பட்டு பல எதிர்பார்ப்புகளை கொடுக்கின்ற, அதாவது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு இருக்கின்ற உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது என்ன கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லா கிரகங்களாலையும் நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டால் கூட புரட்டாசி மாதம் மட்டுமே சிம்மம் ராசிக்காரர்களுக்கு நல்லதொரு மாதமாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் கடந்த காலகட்டத்தை அப்படியே லேசாக ஆசைப்பட்டு பார்த்தீங்க அப்படின்னா கூட தெரியும், போன வருஷம் புரட்டாசி மாதத்தில் நாம் நல்லா தான் இருந்தோம், அதுக்கு மொதல் வருஷம் புரட்டாசி மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தான் இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, புரட்டாசி மாதம் அப்படின்னாலே ராசி அதிபதியான கிரகங்களுடைய ராஜா சூரிய பகவான் தனஸ்தானத்தில் இருக்கார். தன வாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் உட்கார்ந்துருப்பார். அப்போது ஒவ்வொரு புரட்டாசிலையுமே உங்களுக்கு என்னதான் கஷ்டம் இருந்தாலும் சரி, 10 ரூபா காசு பணம் அப்படிங்கிறது வந்துடும். அரசாங்க ரீதியாக வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா புரட்டாசி மாதத்தில் நீங்கள் அதிலேருந்து வெளியில் வந்துடலாம். அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்றிடுவீங்க. இப்படி பலவிதமான நன்மைகள் அப்படிங்கிறது கௌரவம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது இருக்கும். பொதுவாகவே சிம்ம ராசிக்கு அழகு வந்து கொடுத்த வாக்குக்காக உயிரையே கொடுக்கக்கூடிய ஆளுங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு வாக்கு ஸ்தானத்தில் போயிட்டு ராசிக்கு அதிபதி உட்கார்றாரு அப்படின்னாக்க அந்த கௌரவத்தை நீங்கள் அடையக்கூடிய ஒரு மாதம். கடன் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா எல்லா கடனையுமே அடைச்சிடலாங்க. ஏன்னா சிம்ம ராசிக்காரவங்க எதுக்குமே பயப்பட மாட்டாங்க, ஆனால் கடனுக்கு பயப்படுவாங்க. நம்மளை வந்து ஒருத்தன் ஒரு வார்த்தை வந்துட்டு பல்லு பட்டு, that means பல்லு போட்டு பேச முடியாது. ஏன்னா மானம் தாண்டா வேட்டி சட்டை அப்படின்னு சொல்லிட்டு பேசக்கூடிய ஆளுங்க தான் சிம்மராசிக்காரவங்க. அப்போது கடந்ததொரு காலகட்டத்தில் கடன் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு மாதத்தில் கடனை அடைச்சி கௌரவத்தோடு வாழலாங்க. ஆனால் யாருக்கும் தலை வணங்கி போகணும் அப்படிங்கிற ஒரு ஆட்கள் சிம்ம ராசிக்காரவங்க கிடையாது. அந்த ஒரு வகையில் உங்களோட எண்ணம் செயல் எப்படி இருக்குமோ அது எல்லாமே உங்களுக்கு நீங்கள் எப்படி இருக்கணும்னு நினச்சிங்களோ அதே மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை. மற்ற வருடத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த புரட்டாசி அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, ஒவ்வொரு புரட்டாசிலையுமே கன்னிராசியில் ராசிதிபதி சூரியன் இருப்பார். இந்த ஒரு வாட்டி குரு பகவானுடைய ஒரு பார்வையோடு இருக்கார். குரு பார்வை அப்படிங்கிறது ராசிதிபதி சூரியனுக்கு மேலே விழுகுது. அப்போ குருவும் சூரியனும் நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால ஒரு அற்புதமான ஒரு யோக பலன் அப்படிங்கிறது இருக்குது. இப்போது குரு எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் 10வது வீட்டில் இருக்கார். 10ல் குரு, பதவியில் மாற்றம் அல்லது நல்லதொரு மாற்றமா கெட்ட மாற்றமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்டகசனி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் கெட்ட மாற்றமாக தான் இருக்கும். ஆனாலுமே சூரிய பகவான் அப்படிங்கிறவர் உங்களை பார்க்குறாரு. குரு பகவான் இடத்தை விட பார்க்குற இடத்துக்கு பலன் கூட. ராசி அதிபதியாக அவர் பார்க்குறாரு. தனஸ்தானத்தில் இருக்கும்போது தொழில் அப்படிங்கிறது உச்சபட்ச வளர்ச்சி அப்படிங்கிறத கொடுக்கும். எந்த ஒரு மாற்றமும் இல்லை அதில். அதே மாதிரி தனஸ்தானத்துக்கு அதிபதியான புதனும் போயிட்டு உச்சத்தில் கன்னிராசிலே இருக்க போகிறாரு. சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் ஆட்சி பெற்று உட்கார போகிறாரு. இப்படி பல கிரகங்களால் நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கிது. அப்படிங்கும்போது ஒரு இடத்துல வேலை செஞ்சோம் அப்படின்னாக்க அந்த உயர்ந்த பதவி அப்படிங்கிறத அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு, அந்த தலைமையில் உட்காரக்கூடிய ஒரு ஆட்சி புரியக்கூடிய ஒரு அம்சம் அப்படிங்கிறது இந்த ஒரு மாதத்தில் நிச்சயமாக உங்களுக்கு இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதனால் சனி பகவானுடைய வக்கரத்தை பற்றி நீங்கள் பெருசாக ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. கொஞ்சம் மூட்டு வலி, முழங்கால் வலி, கழுத்து வலி இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். அது இந்த சனி பகவானால் வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் அதை வந்து பெருசாக நம்ம வந்து கவலைப்பட வேண்டியதில்லை, சரி பார்த்துக்கலாம் போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடலாம். புரட்டாசி 3ஆம் தேதி கன்னிராசியில் புதன் உச்சமடைகிறாரு. தனாதிபதி புதன் பகவான் தனஸ்தானத்திலே உச்சமடைகிறாரு. அப்படிங்கும்போது ரொம்ப அற்புதமான ஒரு யோகம். அதாவது போட்டிக்கு கடை வச்சவங்க எல்லாம் எங்கேயோ தெரிச்சு ஓடிடணும், அந்த அளவுக்கு உங்களுடைய தொழில் அப்படிங்கிறது உச்சபட்ச வளர்ச்சி அப்படிங்கிறத அடையும். எந்த ஒரு தொழில் அப்படிங்கிறது செஞ்சாலும், நான் இந்த ஒரு தொழில் செய்கிறேன், இத்தனை வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இதனால் வரைக்கும் நீங்கள் பார்க்காத ஒரு முன்னேற்றத்தை, ஒரு பார்க்காத ஒரு வளர்ச்சியை, எடுக்காத ஒரு லாபத்தை இந்த ஒரு மாதத்தில் நிச்சயமாக நீங்கள் எடுப்பீங்க. நான் எழுதி கூட தரேன், அது எந்த விதமான ஒரு மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி தொழில் போட்டியாளர்கள் விலகுவாங்க. அதாவது ஓப்பி அடிச்சிட்டு இருந்த பணியாளர்கள் எல்லாத்தையுமே விரட்டிட்டு நல்லதொரு வேலையாட்களை சேர்ப்பீங்க. நிறைய திருப்பங்கள் அப்படிங்கிறது வரும். கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். எந்த ஒரு காரியத்தையுமே எடுத்த மாத்திரத்தில் செஞ்சு முடிச்சிருவீங்க. அதாவது சிம்மம் ராசிக்காரர்கள் அப்படின்னா சிங்கம்டா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சிங்கம் தன்னுடைய வேட்டையை தொடங்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஒரு புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது இருக்க போகுது. ஸோ அதே புரட்டாசி 3ஆம் தேதி துலாம் ராசியில் சுக்கிர பகவான் போயிட்டு ஆட்சி பெற்று உட்கார்றாரு. ராசிக்கு 3க்கும் 10க்கும் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பெற்று வலிமை அடைகிறார். அப்படிங்கும்போது சகோதரர்கள் உறவுகளால் நன்மை அப்படிங்கிறது ஏற்படும். ரொம்ப அற்புதமான ஒரு நேரம். தொழில் ஸ்தானத்துக்கும் அவரது அதிபதி அப்படிங்கிறதுனால தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது திருப்தி கொடுக்கும். புது ஒப்பந்தங்கள் என்பது கிடைக்கும். திட்டமிட்ட காரியங்கள் எல்லாத்தையுமே பெரிய பெரிய ஒரு புள்ளிகளோட ஆதரவோடு செஞ்சு முடிப்பீங்க. பெரிய விஐபிகள், பெரிய பெரிய அரசியல்வாதிகள், பெரிய அதிகாரிகளுடைய ஒரு ஆதரவெல்லாம் கிடைக்கும். இந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு அரசாங்கத்தில் ஒரு வேலைக்காக யாருக்காக முயற்சி பண்ணுறேன், இல்லை ஒரு கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்யலான்னு இருக்கேன், இல்லை பிள்ளைகளுக்கு ஒரு வேலைக்காக யாரையாவது போய் பார்க்கலான்னு இருக்கேன், இந்த மாதிரியான எல்லா விஷயமுமே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக நடக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாங்க. அதோட புரட்டாசி 20 துலாம் ராசிக்கு புதன் போயிட்டு சுக்கிரனோட சேர்ந்துக்கிட்டு புத சுக்கிர யோகம் அப்படிங்கிறத கொடுக்குறாரு. அதாவது நகை நட்டு சேரக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறத கொடுக்குறாரு. ஒரு பெரியது ஒரு செயின் வாங்கி போட்டுக்கலாம். ஊரில் எல்லாருக்கும் பல பலன்னு அலையிறாங்க, நம்மளால் ஒரு மோதிரம் கூட போட முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு கூட நகை நட்டு அப்படிங்கிறது சேரும். ஏன்னா சிம்மம் ராசிக்காரர்களுக்கு நகை பிரியர்களாக இருப்பாங்க, எப்போவுமே நகை பிரியர்களாக தான் இருப்பாங்க. அந்த ஒரு ஆசை அப்படிங்கிறதெல்லாம் நிறைவேற்றிக்கலாம். ஒரு சங்கிலி வாங்கி போடுறேன், பிரேஸ்லெட் வாங்கி போடுறேன், இல்லை பெண்களுக்கு ஒரு நெக்லஸ் வாங்கி போடுறேன், ஒரு வளையல் வாங்கி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பவுன் சேரக்கூடிய ஒரு மாதம். அதிகாரத்தில் உள்ளவங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறதோட பகல் இரவாக பாடுபட்டவங்களுக்கு எல்லாமே பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவங்க கேட்ட சலுகைகள் கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல உயர் அதிகாரிகளோட ஒரு ஆதரவு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரி, இந்த புரட்டாசி 28ஆம் தேதி சுக்கிர பகவான் விருச்சகத்துக்கு போகிறாரு. 29ஆம் தேதி குரு பகவான் வக்ரம் அடைகிறாரு. இது எல்லாமே நாம் குரு பகவானுடைய ஒரு வக்கர பலன் அப்படிங்கிறதுல தனியாக உங்களுக்கு கொடுப்போம். ஏன்னா 10ஆம் இடம் அப்படிங்கிறது குரு பகவான் இருக்கார். 10ல் குரு பதவியில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறத கொடுத்தாரு. இது எல்லாமே சரியாகிரும். ஒரு வக்கரமும் அடைகிறாரு அப்படிங்கும்போது இந்த குரு வக்கர பலன் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடியதாக இருக்கும். அதை நம்ம குரு வக்கர பலன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வீடியோவில் போடுவோம், அதில் பார்த்துக்கலாம். மற்றபடி இந்த ஒரு மாதம் முழுக்க மாமிச உணவுகள் அப்படிங்கிறத தவிர்த்துடுங்க. குளிச்சு முழுகிட்டு சூரிய பகவானை வணங்கிட்டு மாமிச உணவுகள் அப்படிங்கிறத மாதம் முழுக்க தவிர்த்துட்டு வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு நெய் தீபம், சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் தீபம், இது எல்லாத்தையுமே ஏற்றிட்டு வாங்க. அதே சனிக்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறத செஞ்சுட்டு ஏழைகளுக்கு அன்னதானம் அப்படிங்கிறத பண்ணுங்கள். அற்புதமான ஒரு மாற்றம் அப்படிங்கிறது உங்களுடைய அந்த சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டான அந்த ஆளுமையோட உங்களுடைய வாழ வைக்கக்கூடிய ஒரு உன்னதான மாதம் தான். கடனெல்லாம் அடைச்சிட்டு கௌரவத்தோடு வாழக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது இருக்கும். நன்றி, வணக்கம்.